நீங்கள் கொஞ்சம் நிதானித்து யோசித்து கொஞ்சம் டைம் கேட்டு நடந்து கொள்வது அவசியம். இதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் பராமரி. மூணு விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு, இந்த வாரம் மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் முழுவதுமே பயன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், இந்த வாரம் நமது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலன்களை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாரத்தில் என்னென்ன கிரக அமைப்புகள் மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பங்குனி 19ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக அதே சந்திர பகவான் மீண்டும் 5 ஏப்ரல் 2023 அன்னைக்கு புதன்கிழமை பங்குனி 22 அன்னைக்கு சந்திர பகவான் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனசுல மூணு விஷயங்களை வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றிகரமான ஒரு வாரமாக மாற்றிக்க முடியுங்க. இந்த வாரம் மட்டும் இல்ல, இந்த மாதம் முழுவதுமே இது பொருந்தும். தன்னம்பிக்கை, தைரியம், தளராத உழைப்பு மூன்றுமே இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த வாரத்துல உங்களது உள்ளம் மகிழக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த வாரம் இருக்கு நண்பர்களே. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். மேலும் உங்கள் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆர்வம் இந்த வாரம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஆனாலும் செலவுகள் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்துறதுல நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. அதனால உங்கள் சேமிப்பு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். நண்பர்கள் அல்லது முன்பின் தெரியாதவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக இழப்பு ஏற்படுங்கிறதுனால அதனால உங்கள் சேவிங்ஸ் வந்து கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. யார் என்ன கருத்துக்கள் கூறினாலும் அதை அப்படியே நீங்கள் ஏற்றுக்காம கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மனசுல தைரியம் எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். எனவே மனோதைரியம் கூடும் வாரம் இந்த வாரம். நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் சரி, அந்த காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு அதிகமான முயற்சிகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக தான் நீங்கள் எல்லா காரியத்திலையும் அதிகமான முயற்சிகளை இயல்பாகவே ஈடுபடுவீங்க நண்பர்களே. உங்களுடைய ஈடுபாடு முழுமையாக இந்த வாரம் அனைத்து காரியங்களிலும் இருக்கும். பல காரியங்கள்ல அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதில், அதாவது பண வரவுகள் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. உங்களது பணிகளை நீங்கள் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இந்த வாரம் செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பெண்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், பாராட்டு எல்லாமே கிடைக்குங்க. ஆனால் அது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேலைகளை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை முறையாக செய்யணும். யாரை நம்பியும் அந்த வேலைகளை வந்து ஒப்படைக்கக்கூடாது.
சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். கூட்டு தொழில் புரியும் அன்பர்களுக்கு நல்ல தனலாபங்கள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. பணியாளர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து அவைகளை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு இந்த வாரம். நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு அதிகமான முயற்சிகளை எடுத்துக்கொள்வீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. கலைஞர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாய்ப்பு உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக பொருளாதாரம் உயரும். வீடு வாடகைக்கு விட சிரமப்பட்டு இருக்கிறீங்க, அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களது வீட்டை வந்து சிறப்பாக வாடகைக்கு விடுவதற்கான சூழ்நிலைகள் இப்பொழுது ஏற்படுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியாக உங்களுக்கு குடும்பம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு பெண்கள் நீங்கள் அடுப்பில் பணிபுரியும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்களது வேலையில் ஈடுபட வேண்டியது அவசியம். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் நமது Thulam today rasi palan சேனலுக்காக அழுத்திவிட்டு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமையுதுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி, தாய் தந்தை, சகோதர சகோதரி என அனைவரிடமே விட்டு கொடுத்து போங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சில திருப்பங்கள் நிறைந்த வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களிடமிருந்து ஒரு பெரிய வாக்குறுதிகளை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்வார். அதனால நீங்க பதட்டப்படாமல் அவசரப்படாமல் நீங்கள் எந்த முடிவும் எடுக்காம கொஞ்சம் நேரம் கேட்க வேண்டியது அவசியம். நீங்கள் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. திருப்பங்கள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலர் கொஞ்சம் தொந்தரவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் டைம் கேட்டுட்டு அவங்க கூட சத்தம் போடாமல் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். சும்மா கத்துறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக கொஞ்சம் டைம் கேட்டு யோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் அனுமதி பெறாமல் சில திட்டங்களை நீங்கள் செய்தால் அதனால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுங்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்துக்களையும் பெற்று நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு என்ன கமெண்ட் செய்யணும்னு விருப்பம் இருக்கோ, உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க விருப்பம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை பதிவிடலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இதன் மூலமாக தினப்பலன் வாரப்பலன் இரண்டையுமே நீங்கள் பெற முடியும். ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. அதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் அதனால் தினசரி வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினப்பலன் வீடியோலையும் பார்க்கலாம். Thank you friends, have a wonderful week this week.